நண்பர்களே, இன்று நான் உங்களிடம் சொல்லப்போகும் செய்தி சர்வதேச மேடையில் ஒரு புதிய அதிகார சமநிலையை வெளிப்படுத்துகிறது. சில வார்த்தைகள் சில நேரங்களில் ஏவுகணைகளை விட அதிக தாக்கத்தை ஏற்படுத்தும். நியூயார்க்கில் நடந்த ஐக்கிய நாடுகள் சபை உச்சி மாநாட்டில் துருக்கியின் பாதுகாப்பு அமைச்சர் யாசர் குலர் சொன்ன ஆறு வார்த்தைகள் உலக அரசியலை அதிரவைத்தன. கிரிமியா உங்களுடையது அல்ல, அது ஒருபோதும் இருக்காது. அந்த ஒரு வாக்கியம் ரஷ்யாவுக்கு வெளிப்படையான அவமானமாக மாறியது. புடின் தலைமையிலான மாஸ்கோவுக்கு அது ஒரு பொது தட்டி கேட்கும் நிகழ்வாக இருந்தது. ஆனால் துருக்கிக்கு அது ஒரு வரலாற்று தருணம். நண்பருக்கும் எதிரிக்கும் இடையில் நீண்ட காலம் நடந்து வந்த துருக்கி இனி தன் நிலைப்பாட்டை தெளிவாக வெளிப்படுத்த முடிவு செய்தது. கருங்கடல் எனப்படும் புவிசார் அரசியலின் வெடிப்பு பகுதியில்தான் இந்த மாறுதல் தொடங்குகிறது. ஒரு தசாப்தத்திற்கும் மேலாக துருக்கி மாஸ்கோவுடனும் நேட்டோவுடனும் சமநிலையை பேண முயன்றது. ரஷ்யாவிடமிருந்து எரிவாயு வாங்கிய அதே நாடு உக்ரைனுக்கு ட்ரோன்களை விற்றது. இரு பக்கங்களிலும் வர்த்தக நன்மைகளை பெற்ற போதும் அந்த சமநிலை நீடிக்க முடியாது என்பதற்கான அடையாளங்கள் பல ஆண்டுகளாக தெரிந்து கொண்டிருந்தன. இருபத்தி இரண்டாம் ஆண்டிலிருந்து உக்ரைன் ரஷ்யாவின் கருங்கடல் கடற்படையை நேரடியாக தாக்கத் தொடங்கிய போது அந்த உறவு உடையத் தொடங்கியது. செவஸ்டாபோல் துறைமுகத்தில் எரியும் கப்பல்களின் புகைப்படங்கள் வெளிவந்தன. ரஷ்யாவின் பெருமை குலைந்தது. இதே சமயம் கிர்ச் நீரிணையில் துருக்கிய கொடியை ஏந்திய சரக்குக் கப்பலை ரஷ்ய கடற்படை தடுத்து குழுவினரை விசாரணைக்காக கைது செய்தது. அந்த சம்பவம் துருக்கியில் அரசியல் வெடிப்பை ஏற்படுத்தியது. எர்டோகன் பல ஆண்டுகளாக மாஸ்கோவின் ஆணவத்தை பொருளாதார நன்மைக்காக பொறுத்துக் கொண்டிருந்தார். ஆனால் துருக்கியை ஒரு கீழ்த்தர சக்தியாக நடத்தத் தொடங்கிய ரஷ்யாவின் நடத்தை துருக்கியின் மரியாதையை கேள்விக்குள் கொண்டு வந்தது. அதற்கான பதிலாக யாசர் குலர் ஐ நா மேடையில் கூறிய அந்த வாக்கியம் வெறும் கோபத்தின் வெளிப்பாடு அல்ல, அது ஒரு தந்திரமான அறிவிப்பு. இந்த மோதலின் வேர்கள் நூற்றாண்டுகளுக்கு முன்பே புதைந்துள்ளன. ஒட்டோமான் பேரரசும் ஏகாதிபத்திய ரஷ்யாவும் இருநூறு ஐம்பது ஆண்டுகள் கருங்கடலை கட்டுப்படுத்த போராடின. ஒட்டோமான் பேரரசின் வீழ்ச்சி ரஷ்யாவுக்கு வெற்றியாக இருந்தாலும் அந்த காயம் துருக்கியின் நினைவில் இன்னும் உயிருடன் இருக்கிறது.
கிரிமியாவை ரஷ்யா கைப்பற்றியதிலிருந்து வடக்கிலிருந்து எந்த வல்லரசும் மீண்டும் அந்த கடலை ஆளக்கூடாது என்ற முடிவே துருக்கியின் வெளிநாட்டுக் கொள்கையை வழிநடத்தி வருகிறது. இதே வரலாறு இன்றும் உயிரோடு இருக்கிறது. இரண்டாம் உலகப் போரின் போது ஸ்டாலின் கிரிமியன் தாதார்கள் மீது தேசத்துரோக குற்றம் சாட்டி ஆயிரக்கணக்கான துர்க்கிய வம்சாவளியினரை மத்திய ஆசியாவுக்கு நாடு கடத்தியது. ஆயிரக்கணக்கானோர் குளிரிலும் பசியிலும் இறந்தனர். அந்த நினைவுகள் இன்னும் துருக்கிய மக்களின் மனதில் வலியுடன் நிற்கின்றன. இதனால் இருபத்தி பதினான்கில் ரஷ்யா மீண்டும் கிரிமியாவை இணைத்தபோது துருக்கி அதனை ஏற்க மறுத்தது. எர்டோகன் அப்போது வெளிப்படையாக அறிவித்தார், இந்த இணைப்பை அங்குரா ஒருபோதும் அங்கீகரிக்காது. இது சர்வதேச சட்டம் மட்டுமல்ல, துருக்கியர்களின் அடையாள உணர்ச்சிக்கும் நேரடியான சவாலாக இருந்தது. புவிசார் அரசியலில் துருக்கி எப்போதும் தனித்த இடம் பெற்றுள்ளது. மான்ட்ரோ ஒப்பந்தத்தின் கீழ் கருங்கடல் மற்றும் மத்திய தரைக்கடலை இணைக்கும் போஸ்பரஸ் மற்றும் டார்டினெல்லஸ் நீரிணைகளை கட்டுப்படுத்தும் ஒரே நாடு துருக்கிதான். அதாவது எந்த போர்க்கப்பலும் துருக்கியின் அனுமதியின்றி அந்த கடலில் நுழைய முடியாது. உக்ரைன் போரின் போது துருக்கி இந்த சட்டத்தை பயன்படுத்தி வெளிநாட்டு கடற்படைகளை தடுக்க முக்கிய பங்கு வகித்தது. அதே நேரத்தில் துருக்கி தானிய ஏற்றுமதி ஒப்பந்தத்தையும் நடத்தியது. இது உலக உணவு பாதுகாப்பில் பெரும் தாக்கம் ஏற்படுத்தியது. ஒரு நேரத்தில் துருக்கி குழப்பத்தின் மையத்தில் அமைதி என பார்க்கப்பட்டது. ஆனால் ரஷ்யாவின் பொருளாதார உறுதிமொழிகள் சிதைந்தபோது அந்த சமநிலை மீண்டும் அசைந்தது. காஸ்ப்ரோம் எனும் ரஷ்ய எரிவாயு நிறுவனம் துருக்கியில் அமைக்க நினைத்த மையம் நிறுத்தப்பட்டது. ரஷ்ய சுற்றுலா பயணிகள் வருவதை நிறுத்தினர். இதனால் துருக்கி புதிய பாதையில் சென்றது, தன்னிறைவு நோக்கி. துருக்கிய ட்ரோன்கள் டிபி இரண்டு மற்றும் அகுனா உக்ரைனில் மட்டுமல்ல, லீபியா மற்றும் காகசஸ் பிராந்தியங்களிலும் தங்கள் திறமையை நிரூபித்தன. இதன் மூலம் துருக்கியின் பாதுகாப்புத்துறை உலகளவில் மதிப்புக்குரிய இடத்தை பெற்றது. அன்குரா தனது உள்நாட்டு ஆயுத உற்பத்தியில் கவனம் செலுத்தத் தொடங்கியது. ஏவுகணைகள், நீர்மூழ்கிக் கப்பல்கள், ரேடார் அமைப்புகள் என பல துறைகளில் முதலீடு அதிகரித்தது. புற உலகுக்கு தெரியாமல் துருக்கிய உளவுத்துறை தரவுகள் உக்ரைனிய இராணுவத்துடன் பகிரப்பட்டதாக மேற்கத்திய ஆய்வாளர்கள் குறிப்பிட்டனர். இதன் விளைவாக ரஷ்ய கடற்படை துறைமுகங்களுக்குள் ஒளிந்தது. இப்போது கருங்கடலில் சக்தியின் சமநிலை மாறியுள்ளது. ரஷ்யா தன் ஆதிக்கத்தை இழந்து வருகிறது. துருக்கி நேரடியாக போரை ஆரம்பிக்கவில்லை, ஆனால் மற்றவர்களுக்கு வழி திறந்தது. இதுவே துருக்கியின் புதிய தந்திரம்: போரை அறிவிக்காமல் எதிர்கொள்வது, ஆக்கிரமிக்காமல் செல்வாக்கை நிலைநாட்டுவது. எர்டோகன் இந்த நெருக்கடியை தனது அரசியல் வலிமையை உறுதிப்படுத்தும் வகையில் பயன்படுத்தினார்.
நீதி நிற்குமிடத்தில் துருக்கி நிற்கும் என்று அவர் அறிவித்தபோது அவரது பிரபலமும் அதிகரித்தது. மேற்கத்திய நாடுகளுக்கு துருக்கி மீண்டும் தவிர்க்க முடியாத கூட்டாளியாக மாறியது. நேட்டோவின் எந்த நடவடிக்கையும் துருக்கியின் ஒத்துழைப்பு இல்லாமல் நடக்க முடியாது. இதே சமயம் எர்டோகன் ரஷ்யாவுடன் வர்த்தக சமநிலையை பராமரித்து ஐரோப்பிய ஒன்றியத்துடன் புதிய ஒப்பந்தங்களை உருவாக்கினார். ஒவ்வொரு அசைவும் துல்லியமான கணக்கீடு. ஒரு பேச்சு கூட தந்திரம். இதுதான் ஒரு புதிய உலக ஒழுங்கை உருவாக்குகிறது. இப்போது கேள்வி ஒன்று மட்டும், அடுத்தது என்ன? ரஷ்யாவுக்கு இது கடுமையான பின்னடைவு. துருக்கி நேட்டோவில் அதன் கடைசி நட்பு குரலாக இருந்தது. இப்போது அந்த நட்பு முடிந்துவிட்டது. மத்திய ஆசியா, காகசஸ் போன்ற பிராந்தியங்களில் துருக்கிய செல்வாக்கு உயர்ந்து கொண்டிருக்கிறது. பொருளாதார ரீதியாக துருக்கி ரஷ்யாவை சார்ந்திருப்பதை குறைத்துள்ளது. அஜர்பைஜான் மற்றும் கட்டாரிலிருந்து புதிய எரிவாயு ஒப்பந்தங்களை ஏற்படுத்தி ரஷ்ய வழித்தடங்களை புறக்கணித்துள்ளது. இராணுவ ரீதியாக ட்ரோன் போர் மாறுதலை ஏற்படுத்தியுள்ளது. இருபத்தி இரண்டாம் ஆண்டிலிருந்து உக்ரைனிய படைகள் குறைந்தது இருபது ரஷ்ய கப்பல்களை அழித்துள்ளன. உக்ரைனுக்கு துர்க்கியின் இந்த ஆதரவு மிகப்பெரிய நம்பிக்கையை அளித்துள்ளது. உக்ரைன் வெற்றி பெற முடியும் என்ற நம்பிக்கையை ஒரு நேட்டோ நாடே தொடர்ந்து நிலைநாட்டி வருகிறது. கருங்கடல் இனி ரஷ்யாவின் தனிப்பட்ட ஏரி அல்ல. இது ஒரு பகிரப்பட்ட போர்க்களம். ஒவ்வொரு கப்பலும் ஒவ்வொரு தானிய வாகனமும் துருக்கிய கண்காணிப்பின் கீழ் உள்ளது. ஆனால் இதற்கு பின்புலத்தில் ஆபத்தும் உள்ளது. ரஷ்யா சைபர் தாக்குதல்கள், தவறான தகவல்கள், எரிசக்தி அரசியல் என பல வழிகளில் பதிலடி கொடுக்கலாம். துருக்கி இதனை முன்கூட்டியே புரிந்துள்ளது. அதனால்தான் அது அஜர்பைஜான், லிபியா மற்றும் வளைகுடா நாடுகளுடன் உறவுகளை வலுப்படுத்தி வருகிறது. துருக்கி இனி நேட்டோவின் ஒரு கிளை நாடாக இல்லாமல் தனித்த துருவமாக மாற விரும்புகிறது, மூன்றாவது சக்தி எனும் புதிய அடையாளத்துடன். கிரிமியாவைச் சுற்றிய துருக்கியின் நிலைப்பாடு ஒரு பிராந்திய பிரச்சினையல்ல, அது அடையாளம் பற்றியது. நூற்றாண்டுகள் பழமையான பேரரசின் வாரிசாக இப்போது துருக்கி தன் சொந்த அதிகாரத்தை வெளிப்படுத்துகிறது. இது மாஸ்கோவுக்கு ஒரு எச்சரிக்கை, வாஷிங்டன் மற்றும் பிரசல்ஸுக்கு ஒரு நினைவூட்டல். செல்வாக்கு மலிவாக கிடைக்காது. இன்று உலகம் ஒரு புதிய அதிகாரக் கட்டத்தில் நுழைந்துள்ளது. வார்த்தைகள் பேரரசுகளை அசைக்கின்றன. நியூயார்க்கில் பேசப்பட்ட ஒரு வாக்கியம் கருங்கடல் முழுவதும் அதிகாரத்தின் வரைபடத்தை மாற்றியுள்ளது. துர்க்கியின் எதிர்ப்பு ரஷ்யாவுக்கு எதிரான போராட்டமாக மட்டுமில்லாமல் வரலாற்றை மீண்டும் எழுதும் முயற்சியாக மாறியுள்ளது. கருங்கடலை யார் கட்டுப்படுத்துகிறார்களோ அவர்கள் வரலாற்றையே கட்டுப்படுத்துகிறார்கள். இந்த மோதல் கிரிமியாவை பற்றியது மட்டுமல்ல, இருபத்தி ஒன்றாம் நூற்றாண்டின் திசையை நிர்ணயிக்கும் ஒரு போட்டி இது. அந்த வாக்கியத்தின் எதிரொலி இன்னும் உலக அரங்கில் ஒலிக்கிறது.
கிரிமியா உங்களுடையது அல்ல, அது ஒருபோதும் இருக்காது. இது வெறும் சொற்கள் அல்ல, இது ஒரு புதிய காலத்தின் தொடக்கம். ஜெய் ஹிந்த்.